அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக ரேஷன் அட்டைக்கும் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் 1000 வாங்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு, பல்வேறு மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக மக்களவை தேர்தலின் காரணமாக புதிய ரேஷன் அட்டை வழங்கப்படும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டாங்க. மக்களவை தேர்தல் முடிந்த நிலையில் புதிய ரேஷன் அட்டை வழங்கப்படும் பணி தொடங்கிவிட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி உணவுப் பொருள் வழங்கல் துறை தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி நேற்று முதல் தொடங்கிவிட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இதனால் புதிய ரேஷன் கார்டு பெறுபவர்கள் ரூபாய் 1000 உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்பின் தகுதியான குடும்ப தலைவிகளின் விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்படும் அறிவிக்கப்பட்டனர். இதில் தகுதி பெறும் குடும்ப தலைவிகளின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைந்து ஜூன் அல்லது ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து ரூபாய் 1000 பெற்றுக்கொள்ளாமல் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது புதிய ரேஷன் அட்டை அச்சடிக்கும் பணி தொடங்கப்பட்டிருக்காங்க. அச்சடிக்கும் பணி தொடங்கப்பட்ட பின்பு ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதம் முதல் அவர்கள் புதிய ரேஷன் அட்டை பெற்ற பிறகு இதற்கு விண்ணப்பித்து ரூபாய் 1000 அவர்களும் பெற்றுக்கொள்ளாமல் அறிவிக்கப்பட்டாங்க. கலைஞர் மகளிர் உதவித்தொகை திட்டத்தின் கீழ் மேலும் பயனாளிகள் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மேலும் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் இதில் இணைக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி இந்த முறை கூடுதல் பயனாளிகள் சேர்க்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி முன்பு சேர்க்கப்பட்டது போல் அல்லாமல் இதில் புதிய மாற்றங்கள் தற்போது கொண்டுவரப்பட்டாங்க. அதாவது முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிக்கு பணம் கிடைக்கப்படவில்லை. ஆனால் தற்போது இந்த முறை அவர்களுக்கு பணம் கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதேபோல் முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிக்கும் பணம் கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது ஆலோசனை செய்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி யார் யாருக்கு பணம் கொடுக்கப்படும் என தற்போது பார்க்கலாம். முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிக்கு பணம் வழங்கப்படும். அது மட்டுமல்லாமல் முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிக்கு பணம் வழங்கப்படும். புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கு பணம் வழங்கப்படும். புதிதாக திருமணம் ஆன பெண்களுக்கும் பணம் வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மேலும் ரேஷன் கடையில் விரைவில் புதிய ரேஷன் பொருள் ஒன்றை விற்பனை செய்ய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி ரேஷன் கடையில் புதிதாக இனிமேல் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் திட்டம் விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.